என் இனிய தமிழ் மக்களே அப்படின்ற குரல் கேட்ட உடனே அனைவருக்கும் சட்டென நினைவுக்கு வருவர் தான் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. தமிழ் சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்கிற வெறியோடு தேனியிலிருந்து சென்னைக்கு வந்த இவருக்கு முதல் படமே சூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். அந்த படம் தான் பதினாறு வயதினிலே. சினிமா என்றாலே நகரத்தில் தான் எடுக்கப்படும் என்கிற பிம்பத்தை உடைத்து கிராமத்துக்குள் சினிமாவை கொண்டு சென்ற பெருமை பாரதி ராஜாவே சேரும். இவரது நாட்டுப்புற கதைகளை மெருகேற்றியது இசையமைப்பாளர் இளையராஜா என்றால் அதை யாராலுமே மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு இவர்கள் காம்போவில் வெளிவந்த பாடல்கள் அனைத்தும் இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருதுன்னு சொல்லலாம். பல்வேறு மாஸ்டர் பீஸ் படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத இயக்குநராக உருவெடுத்த பாரதி ராஜாவின் பட்டறையிலிருந்து வந்த இயக்குநர்கள் பிற்காலத்தில் கோலிவுட்ல கோலோச்சினாங்கன்னு சொல்லலாம். அப்படி அவரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றி பின்னர் பாப்புலர் ஆனவர்கள் ஏராளம். பாக்யராஜ் தொடங்கி மணிவண்ணன், மனோபாலா, மனோஜ்குமார், சீமான், சித்ரா லட்சுமணன், பொன்வண்ணன், லீனா மணிமேகலை என அந்த லிஸ்ட் நீண்டு கொண்டே செல்லும். இயக்குனர் பாரதி ராஜாவினால் அறிமுகம் செய்யப்பட்ட நடிகைகளும் ஏராளம். ராதிகா தொடங்கி ராதா, ரேவதி, பிரியாமணி, கார்த்திகா போன்ற நடிகைகளை மெருகேற்றிய பெருமை பாரதி ராஜாவே சேரும். அப்படி பாரதி ராஜாவால் அறிமுகம் செய்யப்பட்டு பிரபலமானவங்க தான் நடிகை ரேவதி. பாரதி ராஜா இயக்கிய மண்வாசனை படம் மூலமா ரேவதி ஹீரோயினாக அறிமுகமானாங்க. அந்த படத்துல பாண்டியனுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க நடிகை ரேவதி. பாரதி ராஜாவுக்கு ஒரு பழக்கமும் இருக்குதாம். அது என்னன்னா, அவர் தனது படத்தில் நடிக்கும் நடிகைகளுக்கு சரிவர நடிக்க வராவிட்டால் கன்னத்தில் பலார் என்று அறைந்து விடவும் தயங்க மாட்டாராம். அப்படி பாரதி ராஜா கையால் அடி வாங்கிய நடிகைகள் ஏராளம். அந்த வரிசையில நடிகை ரேவதியும் ஒருத்தங்களாம். அவங்க மண்வாசனை படத்தில் நடித்த போது கிளைமேக்ஸ் காட்சியில கத்தி பேசும்படியான சீனை படமாக்கி வந்தாராம் பாரதி ராஜா. அந்த சீன்ல ரேவதி கத்தி பேசாதனால கோபமடைந்த பாரதி ராஜா அவரது கன்னத்துல பலார் என்று அறைந்து விட்டாராம். அதன் பின்னரே அவர் சொன்னபடி பேசி டேக் ஓகே பண்ணியதாக ரேவதி பேட்டி ஒன்றில் கூறியிருக்காங்க. அவர் அடித்த அந்த அடி தன்னை என்கரேஜ் செய்ததை தவிர அவர் மீது எந்த கோபத்தையும் ஏற்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட அடி வாங்கியிருக்காங்களாம். அந்த மாதிரி பார்த்தா இந்த டைமில் பாரதி ராஜா மாதிரி இருக்கிறதுனா அது பாலான்னு சொல்லலாம். ஒரு நடிகர் வந்து ஒழுங்காக நடிக்கலை அப்படின்னா பலார்னு போட்டு அடித்து நடிப்பு வாங்குறது அப்படின்றது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா ஒருவேளை அந்த நடிகர் பீக்கில் இருந்தார் அப்படின்னா அந்த படத்தை ஸ்டாப் பண்ணிட்டு போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நடிகருக்கு ப பவர் இருக்குது. அந்த டைமில் ரேவதி ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் சினிமா துறையில் வந்தாங்க. அவங்க சினிமா துறைக்கு வரும்போது நடிப்பை பற்றி எதுவுமே தெரியாமல் தான் வந்தாங்க. ஆனால் இயக்குனர் இமயம் அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றி மண் வாசனை படத்தில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி ரேவதிக்கு நிறைய பட வாய்ப்புகளை வர வச்சது. இவங்க மட்டும் இல்லாமல் நம்ம ராதிகாவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஆரம்பத்தில் நடிப்புன்ற விஷயம் சுத்தமாக வரவே வராது. அது எல்லாத்தையுமே வெளிக்கொண்டு வந்து நம்ம நம்ம இமயம், அதாவது பாரதி ராஜா சார்னு சொல்லலாம். அவர் பண்ண அந்த படங்கள்லாம் வந்து இன்ஸ்பயர் ஆகி நிறைய டேரக்டர்ஸ்லாம் தமிழ் சினிமாவில் கலக்கியிருக்காங்க. அவரோட மிகப்பெரிய ஒரு உதவி இயக்குனராக இருந்தவர் தான் பாக்யராஜ். அவர் சும்மா சொல்லவே தேவையில்லை, இந்தியாவிலே மிகப்பெரிய ஸ்க்ரீன் பிளே ரைட்டராக மாறினார். மணிவண்ணன் அப்படின்னு சொல்லி நிறைய நடிகர்களும் நிறைய இயக்குநர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இமயம் உருவாக்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். இவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.